குறை சொல்றது பப்ளிக்ல உட்காந்து ஒரு நாள் மாண்டவன்லாம் அடிச்சு உடச்சிடும். ஆமேன்னு சத்தமா சொல்லுங்க. ஆமா, தமிழ்நாட்டுல குறை சொல்ற எல்லாரும் முடிவுக்கு வரணும்.
ஜான் ஜெபராஜை குறித்து அவருடைய மனம் திரும்புவதற்காகவும் இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவ சமூகத்தினுடைய ஒரு விழிப்புணர்வுக்காகவும் நம்ம சில வீடியோக்களை வசன ஆதாரத்தோடு நம்ம சில வீடியோக்களை பதிவிட்டு உங்கள் முன்னால வச்சேன். தொடர்ச்சியாக நம்ம இப்ப ஜான் ஜெபராஜை குறித்து பார்க்க போறது இல்லை. ஏன் அப்படின்னா, மூடனை உரல்ல போட்டு நொய்யோடு நொய்யாக குத்தினாலும் அவனுடைய மூடத்தனம் அவனை விட்டு நீங்காது அப்படின்னு சொல்ல மாதிரி, என்னதான் ஜான் ஜெபராஜனுடைய தவறுகளை சுட்டி காட்டி திருந்திர மாட்டாரா அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம வீடியோக்கள் போட்டாலும் கூட அவர் திருந்தின பாடு இல்லை. ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு ஐந்து நிமிட காணொலி தான் அந்த வீடியோ. அந்த வீடியோ முழுக்கவே பாத்தீங்கன்னா ரொம்ப தலக்கணம் பிடித்து ஒரு மண்டக்கணத்தோடு கூட ரொம்ப ஒரு விகற்பமாக பேசின விஷயத்தை தான் அந்த வீடியோ முழுக்கவுமே பார்க்க முடியுது. சாத்தான மிஞ்சின லெவலுக்கான ஒரு கர்வம், ஒரு மேட்டிமையான சிந்தனை, இது எல்லாத்தையுமே அந்த வீடியோக்குள்ள பார்க்க முடியுது. மற்றவர்கள் இவர் செஞ்ச தப்ப சுட்டி காட்டுறாங்க, அப்ப குறை ஒரு கிறிஸ்தவன் வந்து குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்ற இந்த ஜான் ஜெபராஜ் அந்த ஐந்து நிமிட காணொலியில பல பேரை குறை சொல்லி அவரு பேசியிருக்கிறாரு. சார்லஸ் ஜே அவர்கள் பாத்தீங்கன்னா சிகரெட் அடித்ததை குறித்து ரொம்ப நக்கலா நையாண்டியா, என்னை பத்தி நீ என்னெல்லாம் பேசுன பாத்தியா, ஓங்குட்டு வெளிப்பட்டுருச்சு அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி. அதுவே முதல்ல கிறிஸ்தவனுக்கு இருக்கக்கூடாது. உன் சத்ரு விழும்போது நீ அதை குறிச்சு நீ சந்தோஷப்படாத அப்படின்னு தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. ஐயோ இந்த மனுஷன் இப்படி கெட்டு போயிட்டானே, அவன் மனம் திரும்பணும் அப்படின்னு அவனை கண்டிக்கலாம். அவன் மனம் திரும்புவதற்கான ஏக்கப்பட்டு சில விஷயங்களை செய்யலாமே ஒழிய அதை வந்து ரொம்ப நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டு அவர் அந்த இடத்துல பேசுறாரு. என் விழுகை பத்தி நீ பேசுனீங்கள பத்தி நீயே விழுந்துட்ட அப்படின்னு அது ஒரு அவருக்கு ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி அந்த வீடியோக்குள்ள அவருடைய பேச்சு அமைந்திருந்தது. அது மாதிரி அவரை அந்த மீட்டிங்க்கு அழைச்ச நபர்கள் அந்த ஆராதனையில பாத்தீங்கன்னா ஒர்ஷிப் எடுக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க. அந்த பாட்டுல அவருடைய பாட்டை தான் பாடுறாங்க. அந்த பாட்டை நக்கல் பண்றாரு, நையாண்டி பண்றாரு. ஏன்னா அவங்க வந்து அந்த சுதியோடு கூட இசையோடு கூட சரியா பாடலையாம், அந்த பாட்டை கொலை பண்றாங்களாம், ஆம்புலன்ஸ்ல ஏத்தி போய் ஐசியூ வார்டுல சேர்த்துட்டாங்களாம். அந்த அளவுக்கு அந்த பாட்டை அவங்க பாடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாடலை பாடினவர்களை குறை பேசுறாரு இவரு.
சர்ச்சுக்காரங்க என் பாட்டை கொலை பண்ணி ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அது ஐசி வார்டுக்கு போயிரும். ஆமா, இப்ப நான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன், ரூம்ல இருந்தேன், யாரோ உண்மை நம்பி வந்தேன்னு பாடினிய, என் கையில மட்டும் கிடைச்சிய அப்படியே விட்டுருங்க. நான் இந்த
ஆனா இந்த வாய் தான் சொல்லுது யாரையும் என்ன செய்யக்கூடாது, குறை பேசக்கூடாதுன்ட்டு. அவங்கவங்களுக்கு என்ன வருமோ அதான் பாடுவாங்க. எல்லாருடைய வாய்ஸுமே வந்து ரொம்ப திறன் வாய்ந்த பாடக்கூடிய பாடலாக இருக்க போறது இல்லை. அவங்கவுங்க வாய்ஸோடு கூட கடவுளை உண்மையை ஆராதிக்கிற அவ்வளவுதான். தேவன் நம்முடைய வாய்ஸை பாக்குறவர் இல்ல, நம்முடைய இருதயத்தை தான் பாக்குறாரு. நம்ம எல்லாரும் நல்லா பாடணும். ஆனா அதை தாண்டி நம்ம எல்லாருக்கும் அதுக்கு தகுந்ததான வாய்ஸ் இருக்கிறது இல்ல, அதுக்கு தகுந்த திறமை இருக்கிறது இல்ல. அது ஒரு திறமை, அவருக்கு அந்த திறமை இருக்குதுங்கிறதுக்காண்டி திறமை இல்லாதவங்க பாடக்கூடிய பாட்டை வந்து ஆகடிகம் பண்ணுவதுங்கிறது, பரியாசம் பண்ணுவதுங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடாத முடியாத ஒண்ணு. ஆனா இவர் அந்த அந்த மேடையிலேயே தன்னை அழைத்து அவர்களையே பரியாசம் பண்ணி பேசுறாரு, அவங்கள குறை பேசுறாரு. அந்த வீடியோ முழுக்கவுமே பல பேரை பத்தி குறை பேசுறாரு.
சிலர் வந்து இந்த இளம் தலைமுறைக்கு சத்தியம் தெரியவில்லை. உனக்கு சத்தியம் டிவியை தவிர ஒண்ணும் தெரியாது.
என்கிட்ட வந்து காமெடி பண்ணிட்டு கூடாது.
நம்ம சத்தியம் டிவியை பத்தி குறை பேசுறாரு, மோகன் சி அண்ணனை பத்தி குறை பேசுறாரு, இன்னும் குறையா குறைன்னு முழுக்க முழுக்க குறை பேசி தன்னுடைய ஆதங்கத்தை எல்லாம் வீணான பெருமையில கொட்டி தீர்க்கிற விஷயத்தை அந்த வீடியோ முழுக்கவும் பா- பார்க்க நேர்ந்துச்சு. சரி, ரெண்டாவது மண்டையெல்லாம் உடைச்சிருவேன் அப்படின்லாம் சொன்னாரு. அஹ் இயேசு நல்லவர்னு பேசிட்டு போ, எதையாவது குறைய நீ சுட்டி காட்டினா மண்டை கண்டையெல்லாம் உடைச்சு போடுவேன்னு அங்க உட்காந்து கை தட்டுறாங்க சில கும்பல்லாம். சரி, ரைட். இப்ப ஜான் ஜெபராஜ் அப்படிப்பட்டவர் தான் அப்படிங்கிறத நம்ம அவருக்கு முடிவு கொண்டோம். அது மூடத்தனத்துல இருக்கிறாரு. அது என்னதான் போட்டு உரல்ல குத்துனாலும் அவர் தன நீங்க மாட்டேங்குது. சரி, இப்ப என்ன நம்ம பார்க்க இந்த வீடியோ பார்க்க போறோம்னா, அவரை பத்தி பார்க்க போறது இல்ல, அவர் அழைச்சு இன்னைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா ஒரு கூட்டம். தமிழ்நாட்டுல அவருடைய காரியங்கள், அவருடைய முகத்திரை கிழிந்தபடினால நிறைய பேர் எடுத்து பயன்படுத்துறது இல்ல. நிறைய பேர் இவர் யார் அப்படிங்கிறத புரிஞ்சு கொண்டு புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளி மாநிலங்கள்ல இதை குறிச்சு போதிய அறிவில்லாதவங்க அவரை எடுத்து பயன்படுத்துறாங்க. ரெண்டாவது, அதற்குரிய உண்மைத்தன்மை தெரிஞ்சாலும் கூட சில காரணங்களுக்காக, சில பைசா காரணங்களுக்காக அவரை பயன்படுத்துகிற கூட்டம் இருக்கத்தான் செய்யுது. ஏன் அவங்க கூட்டம் கூட்டம் எடுத்து பயன்படுத்துறாங்க தெரியுமா? இப்பேற்பட்ட ஒரு மனிதனை பயன்படுத்தணுமா? நல்லா கேளுங்க. இவர் திருந்தி வரட்டும், கர்த்தரோடு கூட ஒப்புரவாகட்டும், தம் பாவங்களை அறிக்கையிடக்கட்டும், நல்ல ஒரு மனுஷனாக விசுவாசியாக தொடர்ந்து கிறிஸ்துவுக்குள்ள பயணம் செய்ய முடியும். ஆனா மீண்டுமாக ஊழியம்னு வந்து, சோ ஊழியத்துக்கு வர்றதே முதலாவது ஒரு தப்பான ஒரு ஒரு விஷயம் இருக்குது. மனம் திரும்பாத பட்சத்துல, சீர்திருந்தாத பட்சத்துல, அவர் மத்தவங்களுக்கு பிரசங்கம் பண்றதுக்கு தகுதி இல்லாத அந்த நிலைமையில அவர் வந்து மைக்க பிடிச்சி பேசுறதே முதல்ல தப்பு. ஆனா அதை விட ஒரு பெரிய தவறு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த சூழ்நிலையில, திருந்தாத சூழ்நிலையில அவரை எடுத்து பயன்படுத்துறது சில கூட்டம். இதுதான் பயங்கரமான கூட்டம். ஜான் ஜெபராஜை விட ரொம்ப ஆபத்தானவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு யாரு தெரியுமா? ஜான் ஜெபராஜை எடுத்து பயன்படுத்துறாங்க பாத்தீங்களா இன்னைக்கு சில பாஸ்டர்மார்கள்னு சொல்லிக்கிட்டு, அவங்க தான் இவனை விட ரொம்ப பயங்கரமான ஆட்கள். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்னால. சோ இப்படிப்பட்டவன் தெரிஞ்சும் கூட எப்படி அவங்களால பயன்படுத்த முடியுதுன்னு நமக்கு தெரியல. எபிரேயர் புத்தகத்துல பன்னெண்டாம் அதிகாரத்துல ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். வாசிக்கிறோம் பாருங்க, பதினாறாவது வசனத்துல, ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடி எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு சபையை பார்த்து அன்றைய பரிசுத்தவான்கள் எச்சரிச்சாங்க. வேசிக்கல்லனா இருக்காது, சேஷ்டபுத்திர பாகத்தை வெறும் கூழுக்காக அசட்டை பண்ணின மனுஷனை போல இருக்காதீங்க, பின்னாட்கள் அதை அடைய வேண்டும் என்று ஏசா ஆசைப்பட்டும் கூட அதை பெறாமல் போயிட்டான் அப்படின்னு குறிச்சு வரிசையா நிறைய வசனங்கள் மூலியமாக விளக்குகிற ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். இன்னும் அந்த திமிர்த்தனமான பேச்சு, அந்த மமதை, மண்டக்கணம் இருக்கிற மனுஷனை இன்னைக்கு எடுத்து சிலர் பயன்படுத்துறாங்கன்னா அந்த மேடையிலையும் அவர் தன்னுடைய வன்மத்தை அந்த மேடை முழுக்கவுமே கக்குறாரு. தவறு செஞ்சவன் வன்மத்தோடு இருக்கிறது எவ்வளவு ஆபத்தானதுன்னு பாருங்க. தவறு செஞ்சவங்களை என்ன செய்வாங்க? சிலவங்க கண்டிப்பாங்க, திருந்தரக்காண்டி சில சிக்ஷைகள் செய்வாங்க. அது தேவனும் செய்கிறார், தேவனுடைய மனிதர்களும் செய்வாங்க. இப்படி எல்லாம் இருக்கும். இது ஆரோக்கியமான நிகழ்வு. ஆனா தப்பு செஞ்சவன் பெருமை அடித்து பேசுவதுங்கிறது அது எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை தான் ஜான் ஜெபராஜ் தொடர்ந்து அந்த மேடையில செய்யறாரு. அந்த மேடையை இன்னைக்கு பல ஊழியக்காரர்கள் அவருக்கு அம அமைத்து கொடுக்கிறாங்க. இதை பார்க்கும்போது சங்கீத புத்தகத்துல ஐம்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் தான் எனக்கு ஞாபகம் வருது. அந்த வசனம் இப்படியாக இருக்கிறது: திருடனை நீ பார்க்கும்போது அவனோடு கூட ஒருமித்து போகிறாய், விபச்சாரரோடும் உனக்கு பங்குண்டு அப்படின்னு இஸ்ரவேல் மக்களை பார்த்து ஆதங்கத்தோடு ஆண்டவர் அந்த இடத்துல பேசுகிற விதமா அந்த சங்கீத வார்த்தைகள் அமைஞ்சிருக்கும். அந்த மாதிரி இன்றைய இருக்கிற போதகர்கள் திருடனை பார்க்கும்போது ஒருமிச்சு போறாங்க. ஏன் இந்த மாதிரி ஜான் ஜெபராஜ் எடுத்து அவங்க பயன்படுத்துறாங்க தெரியுமா?
ஜான் ஜெபராஜ் இந்த விழுகைக்கு முன்னால எப்படி இருந்தாருன்னா ரொம்ப பீக்ல இருந்தாரு. அவரை நீங்க அழைக்கணும் அப்படின்னாலே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் நீங்க செலவு பண்ணி தான் ஒரு மீட்டிங் அவரை கூப்பிட முடியும். அவரே அது ஓப்பன் டாக்காவா சொல்லியிருக்கிறார், எனக்கு இவ்வளவு லட்சம் கொடுத்தா தான் நான் மீட்டிங்க்கு வருவேன், ப்ரொஃபஷனலான மியூசிக் ஆட்கள்லாம் என்கிட்ட இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வெறும் ஆயிரம் ரெண்டாயிரத்துலாம் கொடுக்க முடியாது, சோ அவங்களுக்கு ஒரு பெரும் தொகையை கொடுத்து கூட்டிட்டு வரணும். ரெண்டாவது நானும் வந்து நேஷனலான ஆளு, சோ எனக்கு அப்படி ஒரு பெரும் தொகையை கொடுத்தா தான் வர முடியும்னு ஓப்பனாவே பேசியிருக்கிறார். ஆனா இப்ப விழுகைக்கு அப்புறம் யாருமே கூப்பிடுறது இல்லையா? இப்ப ஒரு கம்மியான அமௌண்ட் கொடுத்தா கூட போதும், ஈஸியா அவர் என்ன செஞ்சிருவாரு, ஆஹ் வந்துருவாரு. அப்ப அவரை வச்சு நல்லா கல்லா பார்க்கலாம் அப்படின்னு இந்த ஊழியக்காரங்க ஆசைப்பட்டு கூப்பிடுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் பணம். வேற என்ன மோட்டிவேஷன்ல கூப்பிடுறாங்க? இவர் ஒரு பெரிய பரிசுத்தவான் நினைச்சு கூப்பிடுறாங்களா? இவர் வந்து அநேக ஆத்துமாக்கள் இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாக மனம் திரும்புவார்கள் என்று நினைச்சு கூப்பிடுறாங்களா? அல்லது இவர் இவர் வந்தா நம்ம சபை சத்தியத்தினால் கட்டப்பட்டு பக்தி விருத்தி அடையும் என்று நினைத்தவர்களை கூப்பிடுறாங்களா? கிடையாது. ஜான் ஜெபராஜுக்கு ரெண்டு லட்சம் கொடுத்தா இவங்க ஒரு எட்டு லட்சம் அள்ளலாம். அஹ் நல்ல ஆசை வார்த்தை காட்டி நல்லா அதை தருவார் இதை தருவார்னு பொய் தீர்க்க தரிசனத்தை உரைச்சு எப்படியாவது மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி மக்களுடைய பணத்தை வாரி உண்டியல்ல போட வைப்பாரு, சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஆசையில இப்படிப்பட்ட ஊழியர்கள் என்ன செய்யறாங்க, ஜான் ஜெபராஜ் போன்றவங்களை எடுத்து பயன்படுத்துறாங்க. நீங்க எப்படிப்பட்டவங்களாக என்ன மனநிலைமையோடு எடுத்து பயன்படுத்தினாலும் சரி, கர்த்தரால் உன் உங்களுக்கு உண்டான தண்டனை நிச்சயமாக வரும் என்பதை நினைவு கூர்ந்து கொள்ளுங்க. சோ ரொம்ப கவனமா இருங்க. ஜான் ஜெபராஜை விட ஆபத்தானவர்கள் ஜான் ஜெபராஜ் இன்னைக்கு எதிர்த்து பயன்படுத்துகிற நபர்கள். ரொம்ப ரொம்ப இவங்க கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். சபை மக்களை இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்களே கவனமாக இருங்க. ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜான் ஜெபராஜ் ஒரு வார்த்தையை பேசுறாரு. அந்த வார்த்தையினால கூட ஒருவேளை அவங்க எடுத்து ஜான் ஜெபராஜை பயன்படுத்தலாம். என்ன சொல்றாருன்னா, என் அப்பா யாருன்னு எனக்கு தெரியும், அவரு செத்து அடக்கம் பண்ணப்பட்டு நாலு நாள் ஆனவனை கூட தூக்கி உயர்த்தி பயன்படுத்தி அடி தூக்கிடுவார் அப்படின்னு என்ன வார்த்தை சொல்ல வர்றாரு? சோ அவருடைய அந்த போக்கஸ் என்னன்னா, என்னதான் நான் பாவம் செஞ்சாலும் அக்கிரமம் செஞ்சாலும் அநியாயம் செஞ்சாலும் என்னதான் கர்த்தர் தூக்கி உயர்த்த போறாரு அப்படின்னு ஒரு எமோஷனலா. ஏன்னா கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் எமோஷனல்ல விழுந்துருவாங்க, கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ அந்த மாதிரி எமோஷனலா டச் பண்ணி தூண்டி விடுற மாதிரி அவருடைய அந்த பேச்சை டிக்கர் ட்ரிக்கர் பண்ணி அவர் அங்க பேசுறாரு. இது ஒரு வஞ்சிக்கிறாவி, எச்சரிக்கையா இருக்கணும். நல்லா கவனிங்க. கர்த்தர் தூக்குறாரு அப்படிங்கிறது உண்மைதான். விழுந்தவன் யாவரையும் கர்த்தர் தூக்குறாரு. சோ யாரை தூக்குறாரு? விழுந்து போனவன் தன்னை தாழ்த்தும் போது தூக்குறாரு. தாழ்மையுள்ளவனை தான் கர்த்தர் உயர்த்துறாரு. தாவீது பாவம் செய்த போதும் அவன் தன்னை தாழ்த்தினான். தாழ்த்தின மனுஷனை ஆண்டவர் உயர்த்தி என்ன செய்யறாரு, மேல கொண்டு வர்றாரு. ஆனா ஜான் ஜெபராஜ் தாழ்த்துறாரா? தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த மேடையில என்ன என்ன விதமான வன்மத்தை கக்க முடியுமோ, பெருமைகளை பேச முடியுமோ, தங்களுடைய தவற சுட்டி காட்டின ஊழியர்களை என்னென்ன மாதிரி எல்லாம் அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவர் மேடையில என்ன செய்யறாரு, பேசுறாரு. இதுதான் வந்து தாழ்மையின் அடையாளமா? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மனுஷனையா கடவுள் உயர்த்த போறாரு? நீங்க பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலே பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் மக்கள் ரெண்டு ரெண்டு விஷயமா அங்க பிரிஞ்சிருக்கும். இஸ்ரவேல் மக்கள் பாத்தீங்கன்னா வடக்கு ராஜ்யம் தெற்கு ராஜ்யம் அப்படின்னு பிரிஞ்சிருக்கும், இஸ்ரவேல் யூதா அப்படின்ட்டு. சோ யூதாவினுடைய ராஜாவாக யோசபாத் இருக்கிறாரு, இஸ்ரவேல் ராஜா தனியா இருக்கிறாரு. இப்ப இந்த யூதா ராஜா என்ன செய்யறாரு தெரியுமா? விழுந்து போன மக்களாகிய இஸ்ரவேல் ராஜா கூட போய் சம்பந்தம் கலக்கிறார். சம்பந்தம் கலந்து அங்க ஒருமித்து போறாரு. அவன் கடவுளுக்கு கீழ்ப்படியாம கடவுளுடைய வார்த்தையை அல்லல் தட்டி இஸ்ரவேல் ராஜா கெட்டு போயிட்டா, மக்களும் கெட்டு போயிருக்கிறாங்க, டோட்டலா அவங்க விழுந்து போய் கிடக்குறாங்க. சோ யூத ராஜா என்ன செய்தார்னா அவங்களோட போய் ஒருமித்து போறாரு. இதனால என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு ராஜாக்கள் புத்தகத்தை வாசித்த உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயத்துல கடவுள் என்னைக்குமே இரக்கத்தை கொடுக்கிற தேவன் அல்ல. ஒரு பாவத்திலேயே துணிகரம் கொண்டிருக்கிற மனுஷனை, தன்னை தாழ்த்தாத ஒரு மனுஷனை கடவுளுடைய இரக்கத்தை பயன்படுத்தி பெருமை அடித்துக் கொள்கிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இது மிகப்பெரிய வஞ்சகம். இதை குறிச்சு யூதா கண்டனம் பண்ணி ஒரு வார்த்தை எழுதுறாரு. நாலாம் வசனத்தை சொல்லும் போது, ஏனெனில் நமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி. சோ தேவன் கிருபையுள்ளவர், அந்த தேவனுடைய கிருபைய சிலர் எப்படி புரட்டுறாங்களா? காம விகாரத்துக்கு ஏதுவா புரட்டுறாங்களா? சோ காமத்தனமெல்லாம் செஞ்சுட்டு தேவனுடைய கிருபை இருக்குதே, தேவனுடைய கிருபை இருக்குதே, ஏன் தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இப்படி விழுந்து போனவர் தான் தூக்கி அப்படியே உச்சாணி கொம்புல உயர்த்துகிறவர், எங்களை தான் உயர்த்துவாரு. எங்களை சுட்டி காட்டுறீங்க பாத்தீங்களா, உங்களெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்க போறாரு, எங்களை உயர்த்துவாரு. இது என்ன ஒரு வேடிக்கையான காமெடியான பிரசங்கம்னு பாருங்க. சோ அறிவற்ற ஜனங்கள் இதுக்கும் ஆமைன்னு போடுறாங்க, கையை தட்டுறாங்க. அங்க ஒரு ஐம்பது பேர் ஒரு நாற்பது பேர் தான் உட்காந்துருக்காங்க போல, அவ்வளவுதான், அவருடைய காரியங்கள்லாம் சரிஞ்சு போச்சு. ஆனா அந்த ஐம்பது பேர் மக்களையும் பார்க்கும்போது ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலைமையா இருக்குது. கர்த்தர் இப்படிப்பட்ட பெருமைகளவனையா உயர்த்த போகிறாரு? தன்னை தாழ்த்துகிறவனை தான் தேவன் உயர்த்துகிறார். எப்பேற்பட்ட பாவியும் தன்னை தாழ்த்தணும் முதலாவதாக. சோ நல்லா கவனிங்க, முதலாவதா இப்படிப்பட்ட நபர்களை எடுத்து பயன்படுத்துவதை விடுங்க. கடவுள் இரக்கமுள்ளவர் தான், அவரு மன்னிப்பு கேட்கட்டும், அவர் தன் பாவங்களை அறிக்கை எடுக்கட்டும், அது சரி செய்யட்டும், மீண்டும் போய் ஒப்புரவாகட்டும். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விசுவாசியாக வாழ பயணம் செய்யட்டும். மறுபடியும் அவருக்கு போய் மேடையை கொடுத்து அவர் பிரசங்கம் பண்ண வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது வேதமும் அனுசரிக்கல. ஒரு ஊழியக்காரன் குற்றமற்றவனாக இருக்கணும், எல்லா மக்களுக்கும் முன்பாக யோக்கியனாக நடந்து கொள்ளணும். சோ இதெல்லாம் தான் வந்து ஒரு ஊழியனுக்கான குவாலிபிகேஷன். அப்படி விழுந்து போனவர்கள் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாக தொடர்ந்து என்ன செய்யலாம்? தேவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு தன் அந்த பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விட்டு கிறிஸ்துவை பின்பற்றலாம். அதுக்கு அனுமதி இருக்க ஒழிய ஊழியம் செய்வதற்கு வேதம் என்னைக்கு அனுமதி கொடுக்கல. அப்ப இப்படிப்பட்ட விழுந்து போனவர்களை தயவு செய்து எடுத்து நிறுத்துவதை விட்டுடு. அதுவும் தொடர்ந்து பெருமை அடித்து அகம்பாவமாக பேசுகிற, திமிர்த்தனமாக பேசுகிற நபர்களை எடுத்து பயன்படுத்துவதை நம்ம விடுங்க. அவங்களை காட்டிலும் மோசமானவர்களாக நீங்க மாறி போகாதீங்க, எச்சரிக்கையா இருங்க. அதோடு சேர்த்து தேவனுடைய இரக்கத்தை காம விகாரத்துக்கு எதுவா புரட்டாதீங்க. ஆண்டவர் தூக்கி விடுகிறது தான், இரக்கம் பாராற்றவர் தான், ரட்சிக்கிறவர் தான், பாவிகளை அனைத்து பரிசுத்தமாக்குகிறவர் தான். அப்படிங்கிறக்காண்டி நான் தப்பெல்லாம் செஞ்சு புட்டு எங்களை மாதிரி தப்பு செய்யற ஆட்களை தான் தேவன் உயர்த்துவாரு, கொண்டு போய் உயர்த்த போறாரு அப்படிலாம் பேசுறது வந்து நாகரிகமற்ற செயல். அது ஒரு பக்தியற்ற ஒரு பேச்சு அதெல்லாம். சோ தொடர்ந்து ஜான் ஜெபராஜ் இந்த வார்த்தையை உபயோகித்து கிறிஸ்தவர்களை எப்படியாவது தன் வலையில மீண்டும் விழ வைக்க வேண்டும் என்பதற்காக எமோஷனலாக அந்த வார்த்தையை உபயோகிக்கிறார். அது மனம் திரும்புதலினுடைய வார்த்தை அல்ல, உங்களுடைய எமோஷனலை தூண்டி விடுகிற வார்த்தை. அது ஒரு வஞ்சக வார்த்தை. சோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
ஜான் ஜெபராஜோ அவர் சார்ந்தவர்களை கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னா தயவாக மனம் திரும்புங்க. நம்ம பேசுற, நம்ம செயல்படுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் குறித்து கர்த்தருடைய சமூகத்துல கணக்கு கொடுக்கணும். உங்க இருதயம் எப்படிப்பட்டதுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ உங்க மனசாட்சிக்கு விரோதமாகவே தொடர்ந்து நடந்து கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகளை வஞ்சிக்கிற கேடான காரியத்தை முதலாவது விட்டு விட்டு மனம் திரும்புங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் களியாட்டம்னு சபையை கூத்தடிக்க வச்சு வாலிபர்கள்லாம் சீர்கேட வச்சு இன்னைக்கு ஒவ்வொரு மாணவர்களும் இன்னைக்கு வந்து அந்த பயபக்தி இழந்து பரிசுத்தத்தை இழந்து ஒரு பாடல் போதையில இன்னைக்கு மயங்கி திரிகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? ஜான் ஜெபராஜ் போன்ற ஆட்கள் தான். பாடல்கள் ஒரு பக்தி வசப்பட்டு பாடக்கூடிய பாடல்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏதோ பப்புல பரவசமா டான்ஸ் ஆடுற மாதிரி இன்னைக்கு கிறிஸ்தவ பாடல்களே அப்படி ஆக்கி விட்டாங்க. சோ எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையை நோக்கி கிறிஸ்தவம் போய்கிட்டு இருக்கே பாருங்க. அதனாலதான் இன்னைக்கு கிறிஸ்தவருடைய ரட்சிப்பின் சதவீதம் குறையுது, பாப்புலேஷன் குறைஞ்சிக்கிட்டே வருது நாளுக்கு நாள். ஏன்? கிறிஸ்தவம் அந்த ஆதி மேன்மையை விட்டு விழுந்து போச்சு. இப்படி சிலர் எழும்பி கத்திக்கிட்டே இருக்கிறோம், சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், எப்படியாவது சிலரை காப்பாத்திட முடியாதா, மீண்டும் அந்த ஆதி நிலைமைக்கு திரும்பிட மாட்டோமா என்கிற ஒரு ஆசையில வாஞ்சையில நாங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். சோ சீர்திருந்துங்கள். கர்த்தர் உங்களை அப்படிப்பட்ட சீரான பாதையில வழிநடத்தட்டும். God bless you.